சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னை காப்பாற்றத்தான் வந்துள்ளேன். அதனால் சற்று முழுமையாக இதை பொறுமையாக கேள். அப்பொழுதுதான் யார் என்னவென்பது புரியும். எந்த விஷயம் நடக்கப் போகிறது எல்லாமே புரியும். முதலில் நான் சொல்ல வரும் விஷயம் என்னவென்றே தெரியாமல் நீயாக போட்டு எதையும் குழப்பிக் கொள்ளவே வேண்டாம். உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா விஷயத்தையும் நான் நல்லபடியாக மாற்றி உனக்கு தருவதற்காகத்தான் வந்திருக்கின்றேன். நான் தரும்பொழுது உன்னுடைய சுற்றி இருக்கும் தேவையில்லாத உறவுகள், அது மட்டுமல்லாமல் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் கஷ்டங்கள் விலகும், சந்தோஷங்கள் பெருக. இதுதான் நான் உனக்கு செய்ய போவது. ஆனால் இது நடுவில் ஒரு ஆபத்தை கொடுக்கும் ஒரு பெண் இருக்கின்றாள். அவள் யார், எங்கிருந்து இருக்கின்றாள், அவள் உனக்கு என்ன உறவு முறை எல்லாவற்றையும் சொல்கின்றேன். அதனால் சற்று முழுமையாக கேட்பாயானால் உன் வாழ்க்கையில் எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும். நீயாக எதையும் போட்டு நான் சொல்வதற்கு முன்பே நீயாக எதையும் போட்டு குழப்பிக் கொள்ள வேண்டாம். எது நான் சொல்கின்றேனோ அதை நீ காது கொடுத்து கேட்டு மனதில் ஏற்றுக்கொண்டு நடப்பதற்கு முன்பு எல்லா விஷயத்தையும் சுதாரித்தால் போதும். நீ என்னுடைய குழந்தையே, உன்னுடைய கணவன், அதாவது உன்னுடைய கணவனுடைய சொந்தம், அதாவது உன்னுடைய கணவனுடைய சொந்த உறவில் ஒரு பெண் திருமணமாகாமல் இருக்கின்றாள். அவள் உன்னுடைய வாழ்க்கையை பறிக்க திட்டம் போடுகின்றாள். நீ எப்படி வாழ்கிறாய் என்பதை பார்க்கலாம் என்று உன்னிடம் சவால் விடுகின்றாள். நீ என்ன உடை உடுத்துகிறாய் என்பதை பார்க்கின்றாள். நீ எப்படியெல்லாம் வெளியில் போகும்பொழுது தயாராகுகின்றாய் என்பதை பார்க்கின்றாள். அதே போலவே அவளும் அப்படியே செய்கிறாள். உன்னுடைய வாழ்க்கையில் நீ எப்படியெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றாயோ அதே போல வாழ வேண்டும் என்பதை நினைக்கின்றாள். உன்னுடைய வாழ்க்கையில் அவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலும் நீ வெளியில் காட்டிக்கொள்வது கிடையாது. அதை பார்த்துதான் சிலர் ஆசைப்படுகிறார்கள். இவளுடைய வாழ்க்கையில்தான் எந்த பிரச்சனையுமே இல்லாமல் இருக்கிறது என்று அவர் அவர்கள் நினைத்து கொண்டு உன்னுடைய வாழ்க்கைக்கு ஆசைப்படுகிறார்கள். உன்னுடைய வாழ்க்கையில் மட்டும்தான் தெரியும், உனக்கு மட்டும்தான் தெரியும் உன்னுடைய வாழ்க்கையில் நீ எந்த அளவு உன்னுடைய குடும்பத்தில் இருப்பவர்களிடம் விட்டு கொடுத்து போகிறாய் என்று. ஆனால் இதையெல்லாம் காட்டிக்கொள்ளக்கூடாது என்பதற்காக நீ வெளியில் போகும்பொழுது எல்லா விஷயத்தையும் செய்து கொண்டு எல்லோரும் சிரித்து கொண்டு சந்தோஷமாகத்தான் நீயுமே உன்னுடைய வாழ்க்கையில் செல்கின்றாய். ஆனால் இதையெல்லாம் புரிந்து கொள்ளாமல் சிலர் நீ உன் வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்கின்றாய் என்று நினைக்கிறார்கள்.
உன்னுடைய வீட்டுக்குள் வந்து பார்த்தால்தான் தெரியும் எந்த அளவு உன்னுடைய வாழ்க்கையிலும் எல்லா விஷயத்தையும் மறைத்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய் என்று. ஆனால் இதுவே உன்னுடைய வாழ்க்கையில் மிக சிறந்த ஒரு பரிசுதான் தெரியுமா? எத்தனை பேருக்கு எல்லாவற்றையும் மறைத்து மறைத்து இங்கு வைத்து கொண்டு மற்றவர்களுக்காக நேராக சந்தோஷமாக இருக்க தெரிகிறது. சிலர் என்ன செய்கிறார்கள்? வாழ்க்கையில் இருக்கும் எல்லா விஷயத்தையும் வெளியில் சொல்கிறார்கள். ஆனால் நீ அப்படியல்ல. எல்லோரும் நீயாக உன் குடும்பத்தோடு ஒற்றுமையாக இருப்பது போலும் எந்த ஒரு பிரச்சனையும் நடக்காது போலும் இருக்கின்றாய். அதைத்தான் ஒரு பெண் பார்த்துவிட்டு உன்னுடைய குடும்பம் போலவே அவளுக்கும் கிடைக்க வேண்டும் என்று ஏங்கிக் கொண்டிருக்கின்றாள். இதுபோல ஒருவன் ஒருவளை பார்த்து ஏங்கும் பொழுது அது ஒரு மிகப்பெரிய ஒரு தவறான ஒரு விஷயத்தை கொண்டு செலுத்தும். அதனால் யார் உன்னை பார்த்து ஏங்கினாலும் இந்த பெண்தான் என்பது கிடையாது. யார்தான் உன்னுடைய வாழ்க்கையை பார்த்து நீயாக நன்றாக வாழ்கிறாய் என்று சொன்னாலே அவருடைய உறவு என்பதை சற்று தூரமாக வைத்துவிடு. யாரையும் யாரும் பார்த்து ஏங்கக்கூடாது. நீயும் நன்றாக இருக்க வேண்டும் என்று தானே ஒருவன் உன்னை பார்த்து ஏங்கும் பொழுது என்ன ஆவது சொல் பார்க்கலாம். உனக்கு என்ன உறவு முறை என்று சொல்லிவிட்டு உன்னுடைய குடும்பத்தில் உன்னுடைய கணவனுடைய இரத்த உறவுதான், அதுவும் நெருங்கிய உறவுதான். அப்படி இருக்கும் பொழுது வாழ்க்கையில் நீ ஒருவனை பார்க்கும் பொழுது சந்தோஷமாக பார்க்க வேண்டும். அதை விட்டுவிட்டு இவனெல்லாம் இப்படி வாழ்கிறான் பாத்தியா என்ற ஒரு வார்த்தையை சொல்லி பார்க்கக்கூடாது. அது மிகப்பெரிய ஒரு ஆபத்தை ஏற்படுத்திவிடும். புரிந்து கொள். ஒவ்வொரு விஷயங்களும் ஒவ்வொரு மாதிரியான விளைவுகளை தரும். என்னுடைய குழந்தையே, வாழ்க்கையில் எது கிடைக்கிறதோ அதை வைத்து வாழ வேண்டும். வாழ்க்கையில் எதை வாழ வேண்டும் என்று வாழ்க்கையில் எது கிடைக்கிறதோ அதை வைத்து வாழ வேண்டும். அதை விட்டுவிட்டு அடுத்தவன் கையில் என்ன இருக்கிறது என்பதையெல்லாம் பார்த்து வாழக்கூடாது. உதாரணத்திற்கு ஒரு கதை சொல்கின்றேன். இரு பூனைகள் இருந்தது. பூனைகளும் மிகவும் பசியாக இருந்தது. பசியாக இருக்கும் பூனை போய் பார்க்கும்போது ஒரு வீடு. அந்த வீட்டில் என்ன இருந்தது என்றால் இரண்டு வடை. இரண்டு வடை இருக்கும்பொழுது ஒரு பூனை நேரடியாக இந்த வடையை நோக்கி பாய்ந்தது. அப்பொழுது இன்னொரு பூனையும் அந்த வடையை நோக்கி பாய்ந்தது. முதலில் இருக்கும் பூனையானது இரண்டு வடையையும் எடுத்துக்கொண்டது. அதற்கு இன்னொரு பூனை சொன்னது, அந்த இரண்டு வடையும் எனக்குத்தான் சொந்தம் என்று சொன்னது. அதற்கு எப்படி இதனால் இதை எடுத்தது, இந்த வடையை இது எனக்கு தான் சொந்தம் என்று எடுத்த அந்த பூனை சொன்னது. அதற்கு அந்த பூனை இன்னொரு பூனையை பார்த்து கடைசியாக வந்த பூனை சொன்னது, காட்டியதை நான் தான், அங்கு வாசம் வருகிறது என்று சொன்னதே நான் தான், அந்த வீடு இருக்கிறது என்று சொன்னதே நான் தான். அப்படி இருக்கும்போது இந்த இரண்டு எனக்குத்தானே சொந்தம் என்று சொன்னது. அதற்கு வடை எடுத்த பூனை சொன்னது, இல்லை, இது எனக்குத்தான் சொந்தம், என் கையில் இருப்பதினால் நான் எடுத்ததினால் இது எனக்கு மட்டும்தான் சொந்தம் என்று சொன்னது. இப்படியே சண்டை போட்டு கொண்டு இருக்கும் ஒரு விஷயத்தை பார்த்து கொண்டு இங்கு இருந்த குரங்கானது என்ன செய்வது, இதை பார்த்து கொண்டே தான் இருந்தது. அதுவும் அந்த பிரச்சனைக்குள் போகவும் இல்லை, வரவும் இல்லை, பார்த்து கொண்டிருந்தது. இதை இரண்டு பூனையும் வடையை தூக்கி கொண்டு அந்த குரங்கிடம் போய், எனக்கு ஒரு தீர்வை சொல்லு, நான் தான் அந்த வீட்டை காட்டினேன், எனக்குத்தான் அந்த வடை என்று சொன்னது. இன்னொரு பூனை, நான் தான் எடுத்தேன், இந்த வடை எனக்குத்தான் சொந்தம் என்று சொன்னது. உடனடியாக அந்த குரங்கு, அது இரண்டையும் என்னிடம் கொடுத்து விடுங்கள், நான் அதை தராசு போட்டு அளந்து யாருக்கு அதிகமோ யாருக்கு குறைவாக இருக்கிறதோ என்று பார்த்து பிரித்து தருகிறேன் என்று சொன்னது. இவர்கள் இருவருமே அப்பொழுதுமே அந்த குரங்கிடம் அந்த வடையை கொடுத்து பிறகு சண்டை போட்டு கொண்டு தான் இருந்தார்கள். அப்பொழுதும் அதை பார்த்து கொண்டிருந்த குரங்கு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வடையை எடுத்து சாப்பிட ஆரம்பித்து சாப்பிட சாப்பிட ஆரம்பித்து கொண்டே இருந்தது. அப்பொழுது பார்த்தால் அவர்கள் சற்று திரும்பி பார்க்கும்போது இரண்டு வடையுமே அந்த குரங்கானது சாப்பிட்டு விட்டது. இதிலிருந்து என்ன புரிகிறது? யார் யாருக்கு என்னென்ன கிடைக்கிறதோ அதை வைத்து தான் வாழ வேண்டும். அந்த பூனை ஒன்று சாப்பிட்டு இருந்தால் அந்த ஒரு பூனையானது பசி தாங்கி இருக்கும். இல்லை இந்த பூனைக்கு பிரித்து கொடுத்திருந்தால் ஆளுக்கு ஒவ்வொன்று சாப்பிட்டு இருப்பார்கள். ஆனால் யாருக்குமே இரண்டு பேருக்குமே இல்லாமல் வேறொரு நபருக்கு அந்த வடையானது போய்விட்டது. அதனால் வாழ்க்கையில் எது கிடைக்கிறதோ அதை வைத்துத்தான் வாழ வேண்டும். என்னுடைய வாழ்க்கை பார்த்து வேறொரு பெண் எந்த ஒரு நிலையிலும் அந்த பெண்ணை போலவே தான் வாழ வேண்டும் என்று நினைக்கக்கூடாது. நீயும் வேறொரு நபரை பார்த்து நினைக்கக்கூடாது. அப்படி நினைத்தால் வாழ்க்கை யாருக்குமே இல்லாமல் போய்விடும் அல்லவா? அவர் அவர்களுக்கு என்னென்ன வாழ்க்கை கொடுத்திருக்கின்றானோ ஆண்டவன், அது போலவே வாழ்ந்தால் மட்டும்தான் வாழ்க்கை நிம்மதியாக இருக்கும். உனக்கு இது போன்ற வாழ்க்கையை நான் கொடுத்திருக்கிறேன் என்றால் இதில் ஏதாவது ஏற்றங்கள் இரக்கங்கள் இருந்தால் என்னிடம் சொல்லி அதை சரி செய்து கொள்ள வேண்டும். அதையெல்லாம் தெரியாமல் ஒரு பெண் உன்னுடைய வாழ்க்கையை பார்த்து ஆசைப்படுகிறாள் என்றால் நிச்சயமாகவே அந்த பெண்ணானவள் பொறாமை எண்ணத்தோடு உன்னை பார்க்கின்றாள். அது மட்டுமல்லாமல் உன் மீது ஏதாவது தவறு செய்யலாமா, தவறு பழி போடலாமா, உன்னுடைய வீட்டிலிருந்து உன்னை பிரிக்கலாமா என்றெல்லாம் ஒரு சில சமயம் அவள் யோசிக்கின்றாள். அவளுடைய எண்ணமானது தவறாக இருக்கிறது. அதனால் சற்று பொறுமையாக யாரிடமும் இப்பொழுது நீ எந்த விஷயத்தை சொல்வதும் கிடையாது. அதனால் எப்பொழுதுமே எந்த ஒரு விஷயத்தையும் சொல்ல வேண்டாம். அதுபோலவே உன்னுடைய வீட்டுக்குள் யாரை அனுமதிக்க வேண்டுமோ, உன்னுடைய வீட்டிற்குள் யாரை அனுமதிக்க கூடாது என்பதை பார்த்து பார்த்து நீ பழக வேண்டும்.
எல்லோரும் நல்லவர்கள் என்று நினைத்தால் ஏமாறுவது கடைசியில் நீயாகத்தான் இருப்பாய். அதுபோல எல்லோரையும் நம்பாமலும் இருந்தால், உண்மையான உறவுகளை நம்பாமல் இருந்தால் ஏமாந்து போவது யார் யார் எப்படிப்பட்டவர்கள், நல்லவர்களோ கெட்டவர்களோ சேர்க்கலாமா என்பதை நீதான் பார்த்து பத்திரமாக யோசித்து முடிவெடுக்க வேண்டும். எதுவாக இருந்தாலும் யோசிக்க வேண்டும். நிச்சயமாக ஒவ்வொரு விஷயத்தையும் யோசித்துத்தான் செய்ய வேண்டும். அவசரப்பட்டு எந்த ஒரு விஷயத்திலும் இறங்கக்கூடாது. எந்த ஒரு விஷயத்தையும் செய்யக்கூடாது. ஒரு புதிதாக ஒரு நண்பன் வருகிறான் என்றால் அவனுக்கும் அவன் எதற்காக வருகிறான் என்பதை பார்த்துத்தான் பழக வேண்டும். எடுத்த உடனேயே அவன் நல்லவன், எடுத்த உடனேயே அவனைப் போல் கிடையாது என்பதையெல்லாம் நினைக்கக்கூடாது. யார் எப்படி என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு வருட காலம் பழகியவன் கூட ஏமாற்றலாம். அதே போல ஒரு நாள் பழகியவன் ஏமாற்றாமல் கூட இருக்கலாம். அதனால் யாராக இருந்தாலும் புரிந்து பழகுங்கள். தேவையில்லாமல் யாரையும் உங்களுடைய மனதில் இவர்கள்தான் எல்லாம் என்று வைத்து விடாதீர்கள். அதுபோல உங்களுடைய வாழ்க்கையில் யாராவது உங்களை பார்த்து ஏக்கத்தோடு பார்த்தால் தயவு செய்து அவரிடம் எதையும் காட்டாதீர்கள். உங்களுடைய வாழ்க்கையில் அவர்களை கொண்டு எந்த ஒரு விஷயத்திலும் மூக்கை நுழைக்க விடாதீர்கள். அதுதான் உங்களுக்கு மிகவும் சிறந்தது. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.